Hi M V service YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், செலக்ட் பண்ணி ஆல் கொடுங்க. எதற்காகனா நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனலோட மெம்பராக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், குழந்தைங்க கிட்ட இருக்கிற திறமையை எப்படி கண்டுபிடிப்பது. எதற்காக நம்ம திறமையை கண்டுபிடிக்கணும்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, உலக மாற்றம், இது எல்லாத்துக்குமே நம்ம குழந்தைகள் போராட தயாராக இருக்கணும். திறமை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது. அதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் பக்கத்து வீட்டில் பார்க்கலாம், அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறத, என் குழந்தை படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம், ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறா, அதே மாதிரி விளையாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப talent அப்படிங்கிறத நிறையா பேர் பக்கத்து வீட்டில் சொல்லி பெருமைப்படுவதை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தை வந்து டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான், என் குழந்தை வந்து செல்லு நோண்டிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறத புலம்புவாங்க. அவனுக்கு என்ன வாழ்க்கையில் பின்னாடி பண்ண போகிறான், அவனை எப்படி நான் வந்து மேலே கொண்டு வர போகிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் புலம்புவாங்க. திறமை அப்படிங்கிறது ஒன்று கவனமாக பார்த்துக்குங்க. திறமை அப்படிங்கிறது எல்லோர்ட்டையுமே இருக்குதுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒரு திறமை கண்டிப்பாக ஒளிந்திருக்கும். அந்த திறமை என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது தான் நம்ம பேரண்ட்ஸோட முக்கியமான ஒரு வேலை. எந்த துறையில் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சி அதில் உண்டான விஷயங்களை நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அதில் கொண்டு போய் சேர்த்தணும். அதை பற்றின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்கள டெவலப் பண்ண முடியும். அந்த துறை பற்றின விஷயங்கள், தகவல்கள், இன்ஃபர்மேஷன், அடுத்து என்ன நடக்க போகுங்கிறத ஃபிங்கர் டிப்பில் நம்ம பேரண்ட்ஸ் வச்சிருந்தால் மட்டுமே குழந்தைகள் விரும்பிய துறையில் ஜொலிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் குழந்தைகிட்ட இருக்கிற திறமை எப்படி கண்டுபிடிக்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். வணக்கம். நான் ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி உங்கள் குழந்தையை அப்சர்வ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். திறமை அப்படிங்கிறது அவங்களா வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய நிலைமையில இல்லைனாலும் பேரண்ட்ஸான நீங்கள் கைட் பண்ணி கொண்டு வரலாம். சில குழந்தைகள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனாவோ இல்லை ஒரு குச்சியோ ஏதாவது ஒரு எழுது பொருள் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க, இல்லை அவங்க கையில் அது கிடைச்சிருச்சு அப்படின்னா ஸ்லேட் அல்லது ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு கண்ணா பின்னான்னு இந்த குழந்தைங்க கிறுக்குவாங்க. இந்த குழந்தைங்க கிறுக்கிறத வச்சு நம்ம என்ன நினைக்கிறோம்னா அவங்க கிட்ட ஓவியம் வரைவதில் ஆர்வம் இருக்கிறதா நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அந்த துறையில் அவங்கள ஊக்கப்படுத்தலாம். நீ நல்லா கிறுக்கிற, நீ நல்லா வந்து இன்னும் நல்லா பெயிண்ட் பண்ணுற மாதிரி எழுது, இல்லை எழுத்துக்களை எழுது, ஒரு படம் வரைன்னு சொல்லி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அந்த துறையில் அவங்கள மேலே கொண்டு வரலாம். இது வந்து ஓவிய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வகை. நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இது ஒரு எக்ஸாம்பிளான ஒரு விஷயம் தானே தவிர இதை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. அவங்ககிட்ட இதாவது வேற திறமைகள் இருக்கலாம். சித்திரமும் கைப்பழக்கம்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு எங்காவது பாடிட்டு இருக்கு, இல்லை டிவிலையோ ரேடியோலையோ ஏதாவது ஒரு மொபைலில் பாடு பாடிட்டு இருக்குன்னா அதை கேட்ட உடனே அவங்க அதே ராகத்தில் அப்படியே வந்து அழகாக பாடுவாங்க. மெமரியில் பாட்டை ஏற்றிட்டு சேம் ராகத்தில் ரொம்ப அழகாக க்யூட்டாக பாடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பாடக்கூடிய திறமை இருக்குது, சங்கீத ஞானம் அவங்ககிட்ட இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இன்னும் ஒரு சில குழந்தைகள் கிட்ட மிமிக்ரி இருக்கலாம், நடனம் இருக்கலாம், நடிப்பு இருக்கலாம், இசை இருக்கலாம், தையல் கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம் அந்த குழந்தைகிட்ட, விளையாட்டில் வந்து திறமை இருக்கலாம், பேசக்கூடிய திறமை இருக்கலாம், அதே மாதிரி சயின்டிஸ்ட் ஆகக்கூடிய திறமைகள் இருக்கலாம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் போன்ற துறைகள் ஏதோ ஒன்று ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு திறமைகள் ஒளிந்திருக்கலாம். அப்புறம் சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு திறமை இருக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்தா அவங்களே கொண்டே கொடுப்பாங்க, பெட்ஸுக்கெல்லாம் வந்து அவங்களே கேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான சேவைகள் செய்யக்கூடிய திறமைகள் அவங்கக்கிட்ட ஒளிஞ்சிருக்கலாம். எந்த துறையில் அவங்க செயல்படுகிறாங்கிறத நம்ம பேரண்ட்ஸ் வாட்ச் பண்ணி அந்த ஆர்வத்தை அவங்களுக்கு அதிகப்படுத்தி அந்த செயல்பாடுகளை வைத்தே நம்ம திறமைகளை வளர்த்துக்கொள்ள செய்யலாம். உங்கள் குழந்தையுடைய ஆர்வம் எந்த துறையில் உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர்ந்தாலும் கூட குழந்தைங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்கா? ஏன்னா சின்ன வயசில் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆர்வமானதாக இருக்கிறதா இல்லை செயல் வந்து மற்றவங்களை பார்த்து செய்கிறாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு இதில் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைய திறமையாக வளர்த்து கொள்வதில் உங்களுடைய முக்கிய பங்கு இருக்குங்க. அவங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் தான் வந்து அதைய டெவலப் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு கட்டாயத்தின் பேரிலும் மற்ற குழந்தைகளோட உங்கள் குழந்தையுடைய திறமையை தயவு செய்து ஒப்பிடாதீங்க. அவங்க முன்னாடி உங்கள் குழந்தைகளை குறை சொல்லி திட்டாதீங்க. அந்த குழந்தை பாரு நல்லா பாடுது, அந்த குழந்தை ஃபஸ்ட் ரேங்க் எடுக்குது, நீ ஏன் எடுக்கலை? ஸோ தயவு செய்து கம்பேரிசன் பண்ணாதீங்க எந்த குழந்தைகிட்டையுமே. ஏன்னா எல்லா குழந்தைகிட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. ஒரு குழந்தைக்கு நல்லா படிக்கிற திறமை இருக்கும், ஒரு குழந்தைக்கு நல்லா எழுதுகிற திறமை இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைகிட்ட என்னங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள பாசிட்டிவிட்டியாக கொண்டு போகணும். பக்கத்து வீட்டு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா பாடுவாங்க, பயங்கரமான talent டான ஒரு குழந்தையாக இருக்கலாம். உங்கள் குழந்தைக்கு பாடுறதுனாலே பிடிக்காது, உங்கள் குழந்தைகிட்ட பாடல் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு காரணமாக காட்டி அந்த குழந்தை பாடுற மாதிரியே உங்கள் குழந்தையும் பாடணும்னு சொல்லி கொண்டு போய் பாட்டு கிளாஸில் சேர்த்துறதோ இல்லை அவங்கள கம்பல் பண்ணுறதோ செய்யாதீங்க. ஏன்னா உங்கள் குழந்தையோட ஆர்வம் என்னங்கிறதையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், உங்கள் குழந்தையோட திறமை என்னங்கிறதையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இன்னொரு குழந்தையுடைய திறமையை உங்கள் குழந்தைக்கு கொடுக்கணும்னு நினைக்காதீர்கள். உங்களோட குழந்தை திறமையை வெளிப்படுத்தி நீங்கள் கொண்டு வரணும்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. என்னென்னா அவங்க எதில் திறமையாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதை என்கரேஜ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை ஏதாவது ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டியில் ஏதாவது பரிசு வாங்கிட்டு வந்தாங்கன்னா உங்களை பாராட்டுறதுக்கு கொஞ்சம் கூட தயங்காமல் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு வேளை தோல்வி அடைஞ்சிருந்தாங்க, அது மார்க்காக இருந்தாலும் சரி, விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, சரி விடு நம்ம அடுத்த முறை பார்த்துக்கலாம், இதனால் ஒன்றும் நீ ஃபீல் பண்ணாத, அடுத்த டைம் வந்து நீ வந்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுன்னு சொல்லி அவங்கள வந்து தட்டி கொடுங்க. எந்த ஒரு ஆறுதலான வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுடைய குழந்தைகளின் திறமைகளை மேலும் மேலும் பலப்படுத்தும். உங்களுடைய நெகட்டிவிட்டி, அதாவது தேவையில்லாமல் நெகட்டிவ்ல பேசுனீங்கன்னா இருக்கிற திறமை இன்னும் கீழே தான் போகும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு அப்படிங்கிறத சொல்லுங்கள். வெற்றி மட்டுமே ஒரு அழகு கிடையாது, தோல்வியும் ஒரு அழகு தான். நீ எதனால் தோத்தங்கிறத கண்டுபிடிச்சு அதில் நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு லேர்ன் பண்ணுற மாதிரி சொல்லிக் கொடுங்க. தோல்வி வந்து என்றைக்குமே நமக்கு பயத்தை தரக்கூடாது. அதை வச்சு நீ அடுத்த லெவல் போகணும். அது எக்ஸாமாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தேவையில்லாமல் அவங்கள வந்து மனம் உடையிற மாதிரி நம்ம எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. தன்னம்பிக்கையை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பேரண்ட்ஸ் சொல்கிறது தான் குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் கூட தான் இருக்காங்க, பேலன்ஸ் டைமில் டீச்சர்ஸ் கூட இருக்காங்க. ஸோ டீச்சராக இருந்தாலும் பேரண்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் மோட்டிவேஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்குறப்ப தான் அவங்களோட திறமைகள் இன்னும் அதிகமாக வெளிப்படும். திறமைங்கிறது படிப்பு மட்டும் அப்படிங்கிறது கிடையாது. விளையாட்டு, பேச்சு, கலை, எதில் வேணாலும் அந்த குழந்தைக்கு திறமைகள் இருக்கலாம். அது வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். படிப்பு அப்படிங்கிறது மட்டுமே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய திறமையை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. எந்த துறையில் வேணாலும் அந்த குழந்தைக்கு திறமைகள் ஒளிந்திருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வீர சிவாஜி பற்றி சொல்லுங்கள், நெப்போலியனை பற்றி சொல்லுங்கள், மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி சொல்லுங்கள். ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, தன்னம்பிக்கையும் வீரத்தையும் நம்ம மட்டும்தான் கொடுக்க முடியும் குழந்தைக்கு. உங்கள் குழந்தைகிட்ட இருக்கிற திறமை சார்ந்த தகவல்களை நீங்கள் தான் அப்சர்வ் பண்ணணும். வெற்றி அப்படிங்கிறது அவங்களுக்கு முக்கியம் அல்ல, தோல்வியிலிருந்து வெற்றியை கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறத புரிய வைக்கணும். அதாவது குழந்தைகிட்ட இருக்கிற திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களே அப்சர்வ் பண்ணி மேலே வந்துடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் கைட் பண்ணாலே போதும், அவங்களோட திறமைகள் மேலும் மேலும் வளர ஆரம்பிக்கும். படிப்பு மட்டுமே முக்கியம்னு சொல்லி அவங்கள நீங்கள் ஒரு பேலன்ஸ் பண்ணாமல் என்ன அவங்கக்கிட்ட இருக்குது, அதில் எப்படி அவங்க இம்ப்ரூவ் பண்ண முடியுங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா திறமை அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலேருந்தே நீங்கள் கொண்டு வந்துட்டால் தான் அவங்களால ஜெயிக்க முடியும். அவங்கக்கிட்ட நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் ஸ்கூலுக்கு போகிறான் வரான், டியூஷன் போகிறான் வரான், ப்ராக்டிஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவனுக்குள்ளே ஒரு பெரிய திறமை இருந்திருக்கும். அதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி சொல்லாதனால அவனுடைய ரூட்டே மாறி ஒரு இன்ஜினியரிங்காவோ ஒரு ஐடி ஸ்டூடெண்ட்டாவோ போய் நார்மல் லைஃப் போயிடுவான். பட் நீங்கள் திறமையை கண்டுபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையுடைய பெரிய பெரிய லட்சியங்களை உங்கள் குழந்தைகள் சாதிப்பாங்க. இந்த திறமையை கண்டுபிடிக்கிறதுல உங்களோட முழு சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். குழந்தை பிறந்ததுலேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் கேர் பண்ணுறீங்க. அஞ்சு வயசுக்கு அப்புறம் ஸ்கூல் வேன், ஸ்கூல், திருப்பி வீடு, திருப்பி ஸ்கூல் வேன், இந்த லைஃப்பில் அவங்க வாழ்க்கை வந்து பத்து வருஷம் போயிடுது. ஸோ இந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் போனால் அவங்களோட திறமை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ ஸ்கூல் லைஃப்லேருந்தே அவங்கள வாட்ச் பண்ணுங்கள், திறமையை கண்டுபிடிங்க, உங்கள் குழந்தைய பெரிய ஆளாக்குங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.